குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பதினெண் சித்தர்கள் பாடல் வரிசையில் பத்ரகிரியார் அவர்களுடைய பாடல்கள் இது வரைக்கும் நூற்றி எழுபத்தி ஐந்து பாடல்கள் பார்த்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிற பாடல் நூற்றி எழுபத்தி ஆறு. கடைந்த வெண்ணெய் மோரில் கலவாத வாரது போல் உடைந்து தமியேன் உன்னை காண்பது எக்காலம். உடைந்து அப்படின்னா பிரிந்து, தமியேன் அப்படின்னா தனியனாகிய யான், கடைந்தெடுத்த வெண்ணெயில் அதே மோரானது கலக்காதது போல நானும் என் உடம்பினின்று பிரிந்து நின்று உன்னை காண்பது எந்த காலமோ. பாடல் நூற்றி எழுபத்தி ஏழு. இருளை ஒளி விழுங்கி ஏக ஒரு கொண்டாற்போல் அருளை விழுங்கும் இருள் அகன்று நிற்பது எக்காலம். ஏக ஒரு அப்படின்னா ஒரே வடிவம், ஒரே உருவம் அப்படின்னும் எடுத்துக்கலாம். இருளை ஒளியானது விழுங்கி எல்லாம் ஒளியாக ஒன்று கூடி இருப்பது போல உன் அருளை விழுங்கும் இருளை விட்டு அகன்று நிற்பது எந்த காலமோ. பாடல் நூற்றி எழுபத்தி எட்டு. மின்னெழுந்து மின்னொடுங்கி விண்ணில் உறைந்தாற்போல் என்னுள் நின்றது என்னுள்ளே யான் அறிவது எக்காலம். மின் அப்படின்னா மின்னல், ஒடுங்கி அப்படின்னா அடங்கி, விண்ணில் அப்படின்னா வானில், மின்னலில் இருந்து இன்னொரு மின்னல் எழுந்து இரண்டும் ஒன்றாக விண்ணிலேயே ஒடுங்கியது போல் என்னுள் நின்ற இறைவனும் நானும் எனக்குள்ளேயே ஒன்றி இருப்பதை நான் அறிவது எந்த காலமோ. பாடல் நூற்றி எழுபத்தி ஒன்பது. கண்ட புனர்குடத்தில் கதிரொளிகள் பாய்ந்தாற்போல் கொண்ட சுரூபம் அதை கூர்ந்தறிவது எக்காலம். புனர்குடம் அப்படின்னா தண்ணீர் குடம், கதிரொளிகள் அப்படின்னா சூரிய கதிர்கள், சுரூபம் அப்படின்னா இறைவனின் வடிவழகு. தண்ணீர் குடத்தில் சூரிய கதிரொளி பதிந்து மின்னுவது போல் இறைவனின் வடிவழகை நான் கூர்ந்து அறிவது எந்த காலமோ. பாடல் நூற்றி எண்பது. பூணுகின்ற பொன் அணிந்தால் பொன் சுமக்கு மோவுடலை காணுகின்ற என் கருத்திற் கண்டறிவது எக்காலம். பூணுகின்ற அப்படின்னா அணிகின்ற, பொன் அப்படின்னா பொன்னாலான அணிகலன்கள், அணிகின்ற பொன் நகைகள் அணிபவரின் உடலை சுமக்குமா? அதுபோல் காணுகின்ற என் கருத்து காணும் அப்பொருளை சுமக்காது அல்லவா? இதனை நான் அறிவது எந்த காலமோ. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். மீண்டும் நூற்றி எண்பத்தி ஒன்றாவது பாடலில் சந்திக்கலாம். Thank you.